ரைஸ்க்கு ஃபஸ்ட்டு பச்சரிசி சாதத்தை வடித்து இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் கொட்டி ஃபுல்லாக ஆறட்டும். சில்லுன்னு ஆறின பிறகு தாங்க செய்யணும். ஏன்னா சூடோடு இருந்தால் சாதம் கிளறும் போது ஒடிஞ்சிரும். ஓகேங்களா? நம்ம தோட்டத்து லெமனை பார்த்தீங்களா எப்படி பாருங்கள், மேலே ஸ்கின்னே ரொம்ப மெலிசாக தான் இருக்கும், ஃபுல்லாக ஜூஸ் வருங்க. இவ்வளோ ரைஸ்க்கு வந்து ஒரு லெமனே வந்து போதுமானது. நம்ம வந்து இந்த லெமனை புழிஞ்சு ரைஸில் ஆட் பண்ணிக்கலாம். லெமன் அந்த லிக்விடையும் ஐ மீன் லெமன் எலும்பிச்சை சாறையும் உப்பையும் சாதத்தோடு பெஸ் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இப்போ எண்ணெய் ஆட் பண்ணியாச்சு, நல்லெண்ணெய் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? எண்ணெய் காஞ்சாச்சு. இப்போது காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, கடுகு, உளுத்தம்பருப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கொட்டி கிளறிக்கலாம். நான் கடலைப்பருப்பு முந்திரி பருப்புலாம் போடலைங்க. ரீசன் என்னென்னா ஸ்கூலில் வந்து ரொம்ப நேரம் ஆகுதான் சாப்பிட்றதுக்கு, எல்லோரும் சாப்பிட்றாங்களாம். அதனால் இவங்கெல்லாம் வந்து என் பிள்ளைங்க வந்து அது வேணாம், வீட்டில் செய்யும் போது போடு போடுன்னுவாங்க, ஆனால் ஸ்கூலுக்கு வேணாம்னு சொல்லிடுவாங்க. இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். ஓகேங்களா? இதுலேயே வந்து மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் ரைஸில் மஞ்சள் பொடி ஆட் பண்ணல. நெக்ஸ்ட்டு இதில் வெங்காயம் பூண்டு சேர்த்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆனால் வந்து இவங்களுக்கு பிடிக்காது, எப்பயும் போல தான். ஏன்னா அவங்களுக்கு தான் லஞ்ச் நான் பேக் பண்ணுறேன், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான் செஞ்சாகணும். இப்போ வந்து கொஞ்சம் பொரியட்டும், நம்ம மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ்லேயே கூட மஞ்சள் பொடி சேர்த்து கிளறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் நான் வந்து இதில் தான் போடுவேன். ஏன்னா இந்த எண்ணெய் வந்து எல்லா ரைஸ்லேயும் படும்போது ஈவனாக கரெக்டாக எல்லாத்துக்கும் சேர்ந்துடும். அதே மாதிரி லெமன் ஜூஸை கூட நிறைய பேர் வந்து இப்போ இந்த தாளிப்புலேயே சேர்த்துருவாங்க. அந்த தாளிப்பில் சேர்த்தா என்ன ஆகும்னா இந்த இருக்கிற இந்த பருப்பு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமத்த மாதிரி ஆகிடும். ஓகேங்களா? அதனால் ஆனால் இது வந்து ரொம்ப நேரம் மொறு மொறுன்னு இருக்கணும்னா நம்ம ரைஸ்லேயே வந்து லெமன் ஜூஸையும் நெக்ஸ்ட்டு உப்பையும் சேர்த்து பெசரிட்டு இதில் நம்ம போட்டு கிள கலக்கும் போது இந்த பருப்பு வந்து அவ்வளோ சீக்கிரம் நமத்து போகாது, ரொம்ப நேரம் அந்த டேஸ்ட் இருக்கும். அதனால் நான் இந்த மாதிரி பண்ணுறேன். இப்போ ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ஆல்மோஸ்ட் பொரிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் சாதம் பாருங்கள் எப்படி உதிரி உதிரியாக இருக்குது. எப்பவுமே வந்து இந்த மாதிரி வறுக்கிற சாதத்துக்கு வந்து நிறைய எண்ணெய் போடக்கூடாதுங்க, ஏன்னா சாப்பிட முடியாது. நல்லா பல பல பலன்னு இருக்கு பாருங்கள். அவ்வளோதாங்க, சுவையான lemonrice ready. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.